வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் தமிழ் பொருளாதார மன்றம், தமிழ் economic forum என்கிற அமைப்பு. பொருளாதார ரீதியாக தமிழர்கள் உலகம் முழுக்க இருக்கக்கூடியவர்கள் ஒருங்கிணைய வேண்டும், அடுத்த கட்டத்திற்கு ஒரு பாய்ச்சலாக தமிழ் சமூகம் இணைந்து பயணிக்க வேண்டும், பரிணமிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு சுவிட்சர்லாந்து பேஸ்டாக தொடங்கப்பட்ட தமிழ் economic forum என்கிற அமைப்பினுடைய நிறுவன தலைவர் திருமிகு Pirakash vivekananthan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பலவன்.
நலமா இருக்கீங்களா?
நான் நலமா இருக்கேன். நீங்கள் நலமா இருக்கிறீங்களா?
மிக சிறப்பு. முதல்ல Tamil economic forum Swiss பேஸ்டாக தொடங்கப்பட்டிருந்தாலும் கூட குளோபலாக சர்வ உலக அளவில் பல நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் பொருளாதார ரீதியாக முன்னடைய ஒருங்கிணைய வேண்டிய ஒரு தேவை அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி பல தளங்களில் பயணிக்கக்கூடியவராக இருக்கிறீர்கள் ஒரு அமைப்பு. இப்போ உங்களுடைய சமீபத்திய ஈழம் மற்றும் இலங்கைக்கு இங்கே தமிழ்நாட்டுக்கான பயணம், அதனுடைய நோக்கம் என்ன, என்ன விஷயங்களுக்காக நீங்கள் மூவ் ஆகி வந்தீங்க?
இதுக்கு மிக்க நன்றி இந்த கேள்விக்கு. இப்போ 2018க்கு பிறகு கோவிட், அதுக்கு பிறகு சில ஃபேமிலியான ரெஸ்ட்ரிக்ஷன் மூலமாக எனக்கு பயணிக்க இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ இந்த வருஷம் கொழும்பு, ஜாஃப்னா, யாழ்ப்பாணம் மற்றும் இங்கே சென்னை வந்து பார்க்குறதுக்கு மெயின் காரணம் வந்து உங்களை போல் நிறைய நண்பர்கள் எங்களுக்கு உருவாயிருக்கணும் இந்த நாடுகளில். அப்போ தமிழ் பொருளாதார மன்றம் 2021 தொடங்கி அந்த 3 வருஷம் 2021 மே மாதத்துலேருந்து இப்போ இந்த வருஷம் மட்டும் 2024 மட்டும் நாங்கள் ஒரு உலகளாவிய ரீதியில் ஒரு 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 நெட்வொர்க், அதாவது எங்களுக்கு ஒரு உறவு பாலத்தை கட்டி எழுப்பணும். அது மட்டும் கட்டி எழுப்புறது மட்டும் இல்லாமல் அந்த தொடர்புகளை வந்து மேலும் நாங்கள் பலப்படுத்தணும் என்ற ரீதியில் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணாங்க. அப்போ அதுதான் இந்த விசிட். இப்போ கொழும்பு, யாழ்ப்பாணம், சென்னை என்று வர்றதுக்கு மெயின் காரணம் வந்து எல்லாரையுமே வந்து இன் பர்சன் நேரடியாக சந்தித்து கருத்து உரையாடலை வந்து நாங்கள் மேற்கொள்ளணும், வேற எங்களை உறவை வந்து பேணிக்கணும்ன்றது தான் இந்த பயணத்தின் முக்கிய காரணம்.
இப்போ தமிழ் economic forum எந்த சூழலில் தொடங்கப்பட்டது, அப்போ இருந்த அப்ஜெக்டிவ்ஸ், நம்ம செட் செய்யப்பட்ட அந்த அப்ஜெக்டிவ்ஸ், அதனுடைய கோல்ஸ் நம்ம இப்போ எந்த அளவுக்கு பயணப்பட்டிருக்கோம், அதை கொஞ்சம் பகிர்ந்துக்கிறீங்களா?
இப்போ 2021 நான் தமிழ் economic forum தொடங்கிக்க, தமிழ் பொருளாதார மன்றம் தொடங்கிக்க நான் வந்து ஃபைனல் இயர் மாஸ்டர்ஸ் டிகிரி செஞ்சு கொண்டிருந்தேன் நான். அப்போ மாஸ்டர்ஸ் வந்து நான் எக்கனாமிக் அண்ட் ஃபைனான்ஸில் செய்கிற ரீதியில் நான் நிறைய தமிழ் ஆக்களோட கதை கேட்க, அது எங்கேயும் இருக்கலாம், அது தமிழ் டியாஸ்போராவாக இருக்கலாம், இல்லாட்டிக்கு தாயத்தில் இருக்கலாம். எனக்கு அந்த ஒரு எண்ணம் இருந்தது, பொருளாதாரம் சார்ந்த அறிவும் அல்லது பூகோள அரசியல் சார்ந்த அறிவு, ஞானம் என்று சொல்லலாம், அது வந்து கொஞ்சம் பின்தங்கின நிலையில் நிற்குதுண்டு. அப்போ அதைத்தான் நாங்கள் மையமாக வச்சு தொடங்கினாங்கள். இந்த நாலேஜை வந்து நாங்கள் ஒன்று சுவிஸ்லேருந்து தயாரித்து எங்களுடைய நெட்வொர்க் இல்லாட்டி எங்களுடைய உறவுகள் மூலமாக அதை ஷேர் பண்ணணுன்றதும் ஒன்று. ரெண்டாவது வந்து நாங்களும் அந்த அந்த ஒரு சிந்தனை குழாமாக ஒரு திங்க் டேங்காக வந்து இந்த ரீசர்ச் கெப்பாசிட்டியை வந்து கொண்டு வரணும்ன்றது. இப்போ நான் முதல் சொன்னது போல் இந்த 3 வருஷம் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து யார் எந்த தமிழர்கள் வந்து புவிசார் அரசியல், பூகோள அரசியல், இல்லை வந்து ஒரு அனலிஸ்ட்டோ இல்லாட்டிக்கு ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்டோ இல்லாட்டிக்கு ஒரு எக்கனாமிக் அனலிஸ்ட்டாக வேலை செய்யணுமோ அவையோடு நாங்கள் ஒரு தொடர்பை வந்து உருவாக்கி அவையை வந்து நாங்கள் இந்த பயணத்தோட சொல்லலாம் வந்து எல்லாரையும் சந்திச்சிட்டேன் இன் பர்சன். முதல் ஒரு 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 டிஜிட்டல் இல்லாட்டிக்கு ஒரு அப்படி ஒரு உறவாக இருந்தது. இப்போ வந்து எல்லாருமே சந்தித்து வேலை செய்யக்கூடிய ஒரு தன்மையை வந்து கொண்டு வந்தோம் நாங்கள்.
இப்போ அடிப்படையில் நம்மளுடைய தமிழ் எக்கனாமிக் ஃபோரமில் எந்தெந்த நாடுகளில் இருந்தெல்லாம் ஒரு ரிசப்ஷன் இருந்திருக்கு, ஒரு நெட்வொர்க்கிங் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே நம்ம நகர்ந்திருக்கோம்.
இப்போ நாங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட 30 நாடுகளில் வந்து எங்களுக்கு ஒரு ரிசப்ஷன் கிடைச்சிருக்குது. இப்போ ஒரு மையமாக சொல்ல வந்து ஈழத்தமிழர்களுடைய புலம்பெயர் மக்கள், அந்த ஈழத்தமிழருடைய புலம்பெயர் மக்கள் வந்து கணிசமான இருக்கிற நாடுகள் என்றால் கான்டினென்டல் யூரோப். கான்டினென்டல் யூரோப்னு சொல்லும் வரைக்கும் இப்போ Switzerland, Germany, France, Denmark, Nordic countries, UK அதுக்குள்ள வருது, இத்தாலி வருது. ஸோ இது வந்து ஒரு கணிசமான அளவில் எங்களுக்கு ஒரு வரவேற்பு வந்திருக்கு. மற்றது நார்த் அமெரிக்காவில் இருக்கிற ஈழத்தமிழர், அநேகமாக கனடா, யூஎஸ் அந்த நாடுகள், மற்றது சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா அந்த நாடுகளில் இருக்கிற ஈழத்தமிழர்களும், இது டயஸ்போரா அல்லது புலம்பெயர் தமிழ் என்று சொல்லக்கூடிய வகையில். ஆனால் தாயகத்திலையும் இருக்கிற ஈழத்தமிழர்கள், அதாவது வடக்கு கிழக்கு அல்லது மலையகத்திலையும் இருக்கிற மக்களும் வந்து கூடி எங்களை நிறைய சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணுறேன். ஸ்பெசிஃபிக்காக வந்து நாங்கள் ஆக்டிவாக இருக்கிறது லிங்க்டின். அப்போ அதில் வந்து இது ஒரு பெரிய ஒரு வகையில் வந்து வரவேற்பு காண்றோம்.
இப்போ ஜாஃப்னா மற்றும் கிளிநொச்சியினுடைய பயணங்கள் அங்கே நடந்த டிஸ்கஷன்ஸை தாண்டி இப்போ என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அதாவது இப்போ நம்ம அவங்களுக்கு ஆல்ரெடி அங்கே கேப்பபிளாக இருக்கக்கூடிய ஸ்டார்ட் அப் ஐடியாஸோடு இருக்கிறவங்களுக்கு நம்ம ஃபண்ட் பண்ண போகிறோமா, இல்லை அவங்களுக்கான ஒரு ரிசர்ச் சப்போர்ட் அப்படிங்கிற அந்த டெக்னாலஜிக்கல் ஷேரிங்கை பண்ண போகிறோமா, இது not specific to Eelam, in general நம்ம என்னென்ன விஷயங்களை ஷேரிங் ஆஃப் ரிசோர்ஸ் போல் நம்ம செய்யறதுக்கு டிஎஃப்னுடைய கோல்ஸ் இருக்குது?
இப்போ டெஃபுடைய கோல் வந்து ஒன்று இப்போ அது இப்போ நாங்கள் ஈழமாக இருந்தாலும் தமிழ்நாடு இருந்தாலும் எங்களுக்கு இப்போ யூரோப்பில் இருக்கிற மார்க்கெட் ஆக்சஸ் வந்து க்ரியேட் பண்ணுறது ஒரு பெரிய ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. அது எல்லா இண்டஸ்ட்ரீஸையும் இல்லாமல் கணிசமான இண்டஸ்ட்ரீஸை தான் நாங்கள் டார்கெட் பண்ணுறோம். அதாவது information technology, financial services, health care, மற்றது வந்து எனர்ஜி செக்டர், ஹெல்த் கேருக்கு வந்து அக்ரிகல்ச்சர், ஃபிஷரிஸ். அப்போ அந்த விஷயமெல்லாம் நாங்கள் வந்து இப்போ டார்கெட் பண்ண போகிறோம். இப்போ அதில் வந்து கண்டிப்பாக நாங்கள் தேவையாக இருக்கிறது வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. அப்போ அந்த விஷயமாக தான் நான் இப்போ மெயினாக ரீசர்ச் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
இப்போ டிஜிட்டல் இக்கானமி அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம பார்த்துட்ருக்குறோம், அடுத்தடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆன் ஆகிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும் பொழுது குளோபல் லெவலில் இன்னைக்கு டிஜிட்டல் எக்கானமினுடைய அந்த புஷ் அப்படிங்கிறது, அதனுடைய அடுத்த லெவல் ஆஃப் இவல்யூஷன் அப்படிங்கிறது எப்படி இருக்குது? நீங்கள் இதை எப்படி அசஸ் பண்ணுறீங்க?
ஓகே, இப்போ டிஜிட்டல் எக்கானமி என்ற வரைக்கும் அதுக்கு பல்வேறு செக்டர்ஸ் வருது. இப்போ ஒன்று வந்து இ காமர்ஸ். இப்போ இ காமர்ஸ்ன்றது வந்து பேசிக்காகவே ஒரு ட்ரேடுன்ற ஒரு எக்ஸ்பேன்ஷன். இப்போ அது உடுப்பலாக இருக்கலாம், இ காமர்ஸ் மூலமாக சேல்ஸ் பண்ணுறது, அல்லது வேறு ஒரு மேனுஃபேக்சரிங் கூட்ஸாக இருக்கலாம், டைரக்ட் டு கன்சியூமராக இருக்கலாம், இல்லை டைரக்ட் டு கம்பெனிஸாகவும் இருக்கலாம், அது B2B. இப்போ அது வந்து எதிர்காலத்தில் வளர்ந்து கொண்டு வர நான் பார்க்குறேன். இப்போ நான் யூரோப்பை வந்து மையமாக வச்சு சொல்கிறேன். யூரோப்பில் இருக்கிற நிறைய இ காமர்ஸ் ஷாப்ஸ் வந்து இப்போ ஸ்பெஷலாக வந்து கோவிட் நேரத்தில் நிறையா பெரிய அளவில் வளர்ந்தவை. அதுக்கு பிறகும் இப்போ வளர்ந்து கொண்டு வரையணும். அது வந்து ஒரு டிஜிட்டல் எக்கனாமின்னு ஒரு பக்கம். இன்னும் ஒரு பக்கம் வந்து சர்வீசஸ் இண்டஸ்ட்ரி, அதாவது நாங்கள் கிரியேட்டர் எக்கானமி என்றும் சொல்கிறது. அப்போ இந்த கிரியேட்டர் எக்கானமிக்கை வந்து கண்டிப்பாக இனி வரும் காலத்தில் அது யூரோப் மட்டும் இல்லை, குளோபல் லெவலில் வந்து மக்கள் தங்களுடைய சர்வீசஸை வந்து இன்டர்நெட் மூலமாக ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மூலமாக எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும். அப்போ அந்த மார்க்கெட் வந்து ஒரு பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கு. இது வந்து ஒரு ஃப்ரண்ட் எண்டில் நாங்கள் பார்க்குற எக்கானமி. பேக் எண்டில் வந்து நிறைய விஷயங்கள் நடக்குது, நடந்து கொண்டு இருக்குது, இனியும் நடக்கும். அது வந்து டேட்டா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், டேட்டா சென்டர், அதுக்குரிய ஹார்ட்வேர், அதுக்குரிய சிப்ஸ், அதாவது அதுக்குரிய செமிகண்டக்டர்ஸ். இப்போ அந்த என்டையர் வேல்யூ செயின் வந்து ஒரு குளோபல் செட்டப்பில் இருக்குது. இப்போ தாய்வானில் தயாரிக்கப்படுற சிப்ஸ் வந்து எங்களுடைய ஐஃபோனுக்குள்ளே வருது, இல்லாட்டிக்கு சாம்சங்குள்ளே வருது. அதுக்குரிய மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டிக்குரிய நாங்கள் சொல்கிறது அது கேபிட்டல் கூட்ஸ். அந்த கேபிட்டல் கூட்ஸ் தயாரிக்கிற நிறுவனங்கள் அநேகமாக யூரோப்பில் இருக்குது. அப்போ இது வந்து ஒரு ஃப்ரண்ட் எண்ட் அண்ட் பேக் எண்டுன்னு பார்க்கணும். அதை பார்க்க வந்து கண்டிப்பாக அதில் பெரிய அளவில் வளர்ச்சி இருக்குதுன்னு நான் பார்க்குறேன்.
ஸோ எந்தெந்த கண்ட்ரீஸில் எது ஃபீஸிபிளோ அல்லது எது பாசிபிளோ கம்பார்ட்மெண்டலைஸ் பண்ணி ஒரு ப்ராடக்டை உருவாக்குறது அப்படிங்கிற இடத்த நோக்கி மூவ் ஆன் ஆகுறது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் புரிஞ்சுக்கலாமா? ஒரு கம்ப்ளீட் செட்டப் அப்படின்னா ஒரு இண்டஸ்ட்ரியை பெரிய லெவலில் ஒரே இடத்துல மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் அதை வந்து நம்ம கிட்டத்தட்ட பரவலாக்குறோம், எல்லா இடத்துலையும் கொண்டு போய் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம நிறவரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
அப்படி நாங்கள் எடுத்துக்கொள்ள, ஆனால் அதே ஏற்கனவே நடந்து கொண்டு இருக்கிற விஷயம். இது வந்து நாங்கள் ஒரு இறந்த காலமும் நிகழ்காலத்தை பற்றியும் கதைக்கிறோம். நீ எதிர்காலத்தில் எப்படி மாற போகிறதுன்னு ஒரு பெரிய கேள்விக்குறி.
இல்லை, அதுதான் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம ஈழத்துலேயும் தமிழ்நாட்டிலையும் செய்யும் பொழுது ஒரு கம்ப்ளீட் இண்டஸ்ட்ரின்னு இல்லாமல் அதில் டிஃப்ரெண்ட் ஒர்க்ஸாக நம்ம பிரித்து போகிறது தான் இன்னும் பெட்டராகவும் இருக்கும். ஏன்னா அது இன்வெஸ்ட்மெண்ட் கம்பேரிட்டிவ்லி நீங்கள் கம்பார்ட்மெண்டலைஸ் பண்ணும்பொழுது அந்த இடத்துல சென்ட்ரிக்காக லோக்கலைஸ்டாக நம்ம பண்ணும் பொழுது கம்பேரிட்டிவ்லி லீஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக அல்லது இருக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதல்லேருந்து நம்ம அதை இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமான்னு கேட்குறேன்.
ஓகே, ஆமாம், அதை கண்டிப்பாக செய்யணும். ஏனென்றால் இப்போ தமிழகத்தில் இருக்கிற மக்கள் தொகையை உள்வாங்கி, அங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோர் கெப்பாசிட்டிஸையும் உள்வாங்கி, அதே நேரம் ஈழத்தில் இருக்கிற மக்கள் தொகை அவையுடைய கோர் கெப்பாசிட்டிஸையும் உள்வாங்கி நாங்கள் அப்படி ஒரு திட்டத்தை முன்வைக்கிறோமா இருந்தால் அது கண்டிப்பாக வந்து காம்ப்ளிமெண்டிங் ஈச் அதர் என்று சொல்லலாம். அந்த காம்ப்ளிமெண்டிங் ஈச் அதர், ஆனால் அதே நேரம் அது ஒரு யூனிஃபையிங் ஃபேக்டராக வந்து அது உருவாகும். அப்போ தமிழகமும் ஈழமும் வந்து யூனிஃபையிங் ஃபேக்டராக வரைக்க அதுக்குரிய எக்ஸ்போர்ட் மார்க்கெட்ஸோ அல்லது அதுக்குரிய ஒரு குளோபல் சேல்ஸ் ஃபோர்ஸும் வந்து இலகுவாக உருவாக்கலாம்.
எஸ். இப்போ மற்ற அமைப்புகள், அதாவது இப்போ குளோபல் லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற வெவ்வேறு இடங்களில் தமிழர்களுடைய அமைப்புகள் இருக்குது. இப்போ அவங்களுமே இனிஷியல் டேஸில் தமிழ்ச்சங்கங்களாக தொடங்கப்பட்டு இன்னைக்கு அடுத்து ஃபினான்ஷியலாக இணைந்து ஒரு தொழில் தொடங்குவது, ஒரு ஸ்டார்ட் அப் ஃபண்டை உருவாக்குறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளே போகிறாங்க. பிஸ்னஸ் வெஞ்சர்ஸ்க்கான கேபிட்டல்ஸ் அப்படிங்கிற மாதிரி என்ன போகிறாங்க. அவங்களோட டிஎஃப்க்கான ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது அந்த நெட்வொர்க்கிங் எப்படி இருக்குது அமைப்புகள்?
இப்போ எங்களுக்கு ஓரளவு உலகளாவிய ரீதியில் ஒரு தமிழ் ஆக்கள் வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் ஆக இருந்தால் எங்களுக்கு அவையோட ஒரு தொடர்பு இருக்குது. அது அட்லீஸ்ட் அவைய இந்த பேர் எங்களுக்கு தெரியும். இல்லாட்டி அட்லீஸ்ட் அவங்க ஏதாவது ஒரு இடத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்தித்து காய்ச்சிருக்கிறோம், அப்படி அந்த உறவு இருக்குது. அது வெஞ்சர் கேபிட்டல் சைட்டில். அதே நேரம் வந்து ஸ்டார்ட் அப் ஈகோ சிஸ்டத்தில் இருக்கிற ஆக்ட் பண்ணுற அந்த கீ பிளேயர்ஸ்ன்னு சொல்கிறோம். அது இப்போ நாங்களாக உருவாக்காமல் நாங்கள் வந்து அதில் ஆக்ட், அதாவது அதை கொண்டு நடத்துகிற நிறுவனங்களோடு நாங்கள் தொடர்பு வச்சுருக்கிறோம். அப்போ ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வந்தால் இப்போ தமிழகத்தில் இருக்கிற ஸ்டார்ட் அப் டிஎன் அந்த நிறுவனத்தோடு நாங்கள் ஒரு டயலாக்ல இருக்கிறோம். அல்லாட்டிக்கு ஈழத்தில் இருக்கிற யாழ் ஐடி ஹப் அந்த நிறுவனத்தோட, அல்லது ட்ரீம் ஸ்பேஸ் அகாடமின்ட்டு பெட்டிக்கோலாவில் இருக்கிற ஒரு நிறுவனத்தோட, அது வந்து இங்கே இந்த தமிழகம் அல்லது ஈழத்தில் இருக்கிற நிறுவனங்கள்னு சொல்லலாம். அதே நேரம் டயஸ்போரா புலம்பெயர் மக்கள் மத்தியில் வந்து அநேகமான ஆட்கள் ஒரு இன்வெஸ்டர் அல்லாட்டிக்கு ஒரு என்டர்பிரினராக இணைஞ்சு வேலை செய்யக்கூடிய தன்மையோடு இருக்கிற நிறைய ஆட்கள் இருக்கணும். அதில் இப்போ US, Canada, London, யூரோப்பில் இருக்கிற ஸ்பெசிஃபிக்கான பிளேயர்ஸோடு நாங்கள் அவைண்ட ஐடியாஸ், அவைண்ட திட்டம் என்னென்னு அறிஞ்சு அதை வந்து நாங்கள் எப்படி பெருப்பிக்கலாம் என்ற வகையில் தான் தமிழ் economic forum அடுத்த 3 வருஷ திட்டம் வந்து நாங்கள் இப்போ பிளான் பண்ணியிருக்கிறோம்.
இப்போ இந்த பயணத்துக்கு பிறகு அடுத்தது ஃபர்தர் அடுத்த லெவலுக்கு அப்படிங்கிற ஒரு இதை நோக்கி நீங்கள் மூவ் ஆன் ஆவீங்க. மேபி இப்போ என்ன மாதிரியான விஷயங்கள் அடுத்தது ஒரு குளோபல் சம்மிட் மாதிரி நடத்துறதோ, ஏன்னா நம்ம ஆப்வியஸ்லி ஆன்லைன் ஆஃப்லைன் ஹைப்ரிட் மோட்டில் தான் நடத்த முடியும். ஏன்னா வெவ்வேறு டைம் ஜோன்ஸில் இருக்கிறவங்க, வெவ்வேறு கண்ட்ரீஸில் இருக்கிறவங்க அப்படின்னும் பொழுது, ஸோ அந்த மாதிரி எதுவும் அடுத்த அமர்வுகள் ஒரு சிட்டிங்ஸ் நடத்தி ஒரு டிஸ்கஷன் அல்லது ஒரு விஷயத்தை லான்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஐடியாஸ் இருக்கு?
ஓ, கண்டிப்பாக. இப்போ எங்களுக்கு வந்து இப்போ கான்ஃபரன்ஸ் என்று இல்லாமல் நாங்கள் வந்து செமினார் ஸ்டைலில் வந்து செய்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு 30லேருந்து 50 பேருக்குள்ள கூடிய ஒரு லீடர்ஷிப் ட்ரைனிங், லீடர்ஷிப் செமினார். அது அங்கே வந்து நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக global markets, global finance, geo economics சார்ந்த டாபிக் எடுத்து அதை சம்மந்தமாக ஒரு செமினார் செய்கிற ஐடியா இருக்குது. இதுக்குரிய வரைத்திட்டம் வந்து நாங்கள் இப்போ செஞ்சு கொண்டு இருக்கிறோம். அதை கண்டிப்பாக 2025 தொடங்கி நாங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறோம். அதுவும் நாங்கள் பார்க்குற ஏரியாஸ் வந்து கீ ஃபைனான்ஷியல் சென்டர்ஸ், அதாவது Singapore, Switzerland, New York, Dubai, Hong Kong, London அப்படியான இடங்களில் வந்து நாங்கள் அந்த செமினார் செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜியோகிராஃபிக் சோன், அந்த ஏரியாவில் இருக்கிற இன்வெஸ்டர்ஸும் அல்லாட்டிக்கு அந்த ஏரியாவில் இருக்கிற தொழில் முனைவோர் ஆகிய ஆட்கள் வந்து எங்கண்ட செமினாருக்கு வருவினம் உண்டு.
இப்போ இந்த ஒரு பாயிண்ட்டு, ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தில் இன்வெஸ்டராக இருக்கிறீங்க அல்லது ஒரு பிஸ்னஸ் உள்ள நீங்கள் பிஸ்னஸ் மேனாக இருக்கிறீங்க, ஆண்டர்பிரினராக இருக்கீங்கன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட ஃபீல்டில் மட்டும் நாலேஜ் இருந்தால் போதும் அப்படிங்கிறத தாண்டி இன்றைக்கி வந்து நீங்கள் உங்களுக்கு வைடு ஒரு அரே ஆஃப் விஷயங்களில் பரிச்சயம், அதில் கொஞ்சம் எக்ஸ்பர்டைஸ் தேவைப்படக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி எல்லாமே ஹைப்ரிடைஸ் ஆகுது, ஒன்றோட ஒன்று இன்டர் கனெக்டட் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்கு. ஒரு இன்வெஸ்டாருக்கு ஏன் ஜியோ பொலிட்டிக்கல் நாலேஜும் அவசியம்னு நீங்கள் பார்க்குறீங்க?
இது ஒரு நல்ல ஒரு கேள்வி. இப்போ இது கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லலாம், லாங்காகவும் சொல்லலாம். நான் ஷார்ட் வெர்ஷன் சொல்கிறேன். இப்போ உலகளாவிய ரீதியில் வந்து பூகோள அரசியல், அதாவது ஜியோ பாலிட்டிக்ஸ் வந்து மாறிக்கொண்டு இருக்கு. இப்போ அந்த மாறிக்கொண்டு இருக்கிற காலகட்டத்தில் வந்து அது ஒரு ஆக்சிஸ் வந்து யூஎஸ்ஸுக்கும் சைனாக்கும் இருக்கிற அந்த பூகோள அரசியல் போட்டிகள், அல்லாட்டிக்கு வந்து இப்போ மிடில் ஈஸ்டில் நடக்கிற போர் அல்லது உக்ரைன் ரஷ்யாவுக்கும் நடக்கிற போர், இப்போ அதன் பின் விளைவுகள் வந்து எப்படி பங்குச் சந்தையை வந்து ஒரு நடுக்க நிலைக்கு கொண்டு வருது, அது மூலமாக வரக்கூடிய மாற்றங்கள் என்ன என்றது வந்து அந்த அந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் வந்து காஸ் ஆக இருந்தால் அதோடைய இம்பேக்ட் வந்து எக்கனாமியில் தான் வந்து முடியும். அப்போ நாங்கள் ஒரு இன்வெஸ்டராக வந்து அந்த கணிப்பீடை செய்யாமல் நாங்கள் முதலீடு பண்ணினால் அந்த முதலீடுக்கு வந்து சேதம் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ அந்த ரீதியில் தான் வந்து எங்களுக்கு ஜியோ பாலிட்டிக்ஸுடைய இம்பேக்ட், அதோடைய பின்விளைவுகள் வந்து எப்படி வந்து இருக்கலாம்ன்றது கணிப்பீடு பண்ணக்கூடிய ஒரு தன்மை ஒரு அல்லளவாக இருக்கணும்.
ஏன்னா இல்லை, உங்களுக்கு பல நேரங்களில் change of power, change of regime in கண்ட்ரீஸே உங்களுக்கு ஒரு ஃபாரின் இன்வெஸ்டர் நோக்கின பாலிசிஸில் மாற்றுறதுக்கான விஷயங்கள் எல்லாம் கொண்டு வருங்கிற விஷயமும் இருக்கும் இல்லைங்களா? நம்ம ஒரு power shift in multiple countries, ஏன்னா இந்த இயர் வந்து பல கண்ட்ரிஸ் எலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்குறோம். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் பவர் ஷிஃப்ட்ஸை பொறுத்து பாலிசிஸும் மாறக்கூடிய விஷயமும் இருக்குது இல்லைங்களா? ஒரு இன்வெஸ்டராக நம்ம அதை வரைக்கும் கொஞ்சம் கான்ஷியஸாக பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இன்னொரு சைட் பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஈழம் பேஸ்டாக நம்ம கொஞ்சம் நகர்றோம் அப்படின்னும் போது, இப்போ யாழ் ஐடி ஹப் இருக்காங்க, அவங்க பல விஷயங்களை கொண்டு வராங்க. ஆனால் பெரும்பாலும் என்ன ஒரு பர்செப்ஷன் இருக்குது அப்படின்னா, ஐடி டெக்னாலஜி, அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கான ஒரு ஸ்பேஸு அப்படிங்கிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாளைக்கு ஏஐ அது மாதிரியான விஷயங்கள் டெவலப் ஆகும்போது ஒரு ஹார்ட்வேர் அண்ட் சாஃப்ட்வேருங்கிற ப்ராசஸை நோக்கி தான் உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு அக்ரோ பேஸ்டு விஷயங்களுக்கோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய லோக்கலைஸ்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பர்ட்ஸாக இல்லாமல் பட் காமனர்ஸ்க்கு கொஞ்சம் உடல் உழைப்பு சார்ந்து கொடுக்கக்கூடிய வேலைகளுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு ஒரு பர்செப்ஷன் இருக்குது. நம்ம அதை அப்படி தான் பார்க்க வேண்டியிருக்கா?
இப்போ நாங்கள் ஈழத்தை மையமாக வச்சு சொல்கிறீங்க தானே? இல்லை, இப்போ அப்படித்தான் பார்க்கணுமெண்டு இல்லை. ஏனென்றால் ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர், அதே மாதிரி தான் ஹியூமன் கேபிட்டலும். இப்போ நாங்கள் ஒரு அக்ரோ பேஸ்ட் எக்கானமியிலிருந்து சர்வீஸ் பேஸ்ட் எக்கானமியாக வரணும் என்றால் அநேகமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து இல்லாட்டி ட்ரைனிங் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலைசேஷனுக்கு வரணும். இப்போ அது இலங்கையை பொறுத்த வரைக்கும் அந்த இண்டஸ்ட்ரியலைசேஷன் வந்து பெரிய அளவில் நடக்கல. இப்போ அது எங்கே தெரியும் என்றால் ஒரு அக்ரிகல்ச்சர் அவுட்புட் வந்து ஒரு ஒரு 5-6 வீதத்தில் தான் இப்போ இருக்குது ஸ்ரீலங்காவில், இலங்கையில். ஆனால் அதுக்குரிய பாப்புலேஷன், அதுக்குரிய ஒர்க்கர்ஸ் வந்து கிட்டத்தட்ட 30லேருந்து 40 வீதமான மக்கள் வந்து அந்த செக்டரில் ஒர்க் பண்ணினோம். அது வந்து மெட்ட நாடுகள், அதாவது வளர்ச்சி அடைஞ்ச நாடுகளில் வந்து ஒரு கிட்டத்தட்ட 10 விதமான மக்கள் கூடி வந்து அந்த செக்டரில் வேலை செய்யணும். அதை விட குறைய தான் அக்ரிகல்ச்சரில் ஒர்க் பண்ணியும் அதுக்குரிய ஜிடிபி அலோகேஷனும் வந்து 5 அல்லது 10 வீதமாக தான் இருக்கும். அப்படி பார்க்க வந்து நாங்கள் சொல்லலாம், அந்த ப்ரொடக்டிவிட்டி வந்து பெரிய அளவில் வந்து இண்டஸ்ட்ரியலைஸ் நேஷனில் வந்து வளர்ந்துருக்கு. அது இலங்கையில் அந்த ரீதியில் வரையில. அப்போ அதை கொண்டு வர்றதுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணணும் இனி வரும் காலத்தில். அப்படி வந்தால் மட்டும்தான் அங்கால சர்வீஸ் பேஸ்ட் எக்கானமிக்கு வந்து மக்கள் வந்து நகரலாம்.
இப்போ டயஸ்போரில் இருக்கக்கூடியவர்கள் எக்கனாமிக்கலாக நம்ம வந்து ஈழம் நோக்கி இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான தேவைகள், அதனுடைய அதிமுக்கியத்துவம் என்ன அப்படின்னு நீங்கள் கருதுறீங்க? அதை பதிவு பண்ணிவிட்டு அவர்களுக்கான ஓப்பன் கால் நீங்கள் எதுவும் கொடுக்கணுன்னா கொடுக்கலாம். Global diaspora.
Okay, global டயஸ்போரான்ற வரைக்கும் இப்போ ஈழத்தமிழ் புலம்பெயர் மக்கள் வந்து அநேகமான ஆட்கள் ஒரு ஆசையோடு இருக்கணும், தாயத்திலேயும் தமிழர்களுடைய பொருளாதார வளர்ச்சி வந்து அதிகரிக்கணுமன்றது. ஆனால் அந்த அதில் ஒரு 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 விருப்பம் இருக்குது, ஆனால் அதுக்குள்ள ஒரு சிக்கலும் இருக்குது. அது என்னென்றால் இப்போ தாயத்தில் இருக்கிற மக்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்குரிய செக்டர்ஸ், அதாவது இண்டஸ்ட்ரீஸை வந்து நாங்கள் முதல் அனலைஸ் பண்ணணும். ஏனென்றால் ஈழத்தில் இருக்கிற மக்கள் வந்து எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லேயும் வந்து டாப்பில் வர இயலாது. அதுக்குரிய காரணம் வந்து அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். நிறைய இடங்களில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. அப்போ அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செஞ்சால் தான் அடுத்த கட்டம் வந்து ப்ரைவேட் கம்பெனிஸ் வந்து தங்களுடைய பொருளாதாரத்தை வந்து கட்டி எழுப்பலாம். அப்போ அந்த ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது. அது எல்லாருக்கும் புலம்பெயர் மக்களை முதலீடு அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமாக சிந்திக்கிற ஆட்களுக்கும் அந்த கருத்து இருக்குது. தாயத்தில் இருக்கிற மக்களுக்கும் அது ஓரளவுக்கு தெரியும். அதை வந்து நாங்கள் உள்வாங்கி கொண்டு தான் முதலீடுகள் செய்கிறதுக்கு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகரலாம்.
இல்லை, அதில் அதுதான் அந்த ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, அஸ் அ நேஷனாக அங்கே ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட்டும் நம்ம அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அது சார்ந்த விஷயங்களுக்கு அவங்களுடைய பாலிசிஸும் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்க வேண்டிய தேவையும் இருக்குது. நம்ம அதுக்கான விஷயங்களையும் நகர்த்த வேண்டியது, நான் சொல்கிறது பொலிட்டிக்கலாக, சோஷியோ பொலிட்டிக்கல் அண்ட் எக்கனாமிக்காக நம்ம நகர்த்த வேண்டிய ஒரு விஷயமும் இருக்குது இல்லைங்களா?
இல்லை, அது வந்து இப்போ ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் என்ற வரைக்கும், இலங்கை கவர்மெண்ட் வரைக்கும் அதை ஃப்ளெக்சிபிள் ஆக்கணும். அது அது ஒரு ஒரு விஷயம், அதை நான் ஒத்துக்கொள்கிறேன் நீங்கள் சொன்ன விஷயத்தில். ஆனால் ஈழத்தமிழர்களுடைய பொருளாதார கட்டமைப்பு வந்து தனியாக உள்நாட்டை மட்டும் மையமாக இல்லாமல் அதை வந்து ஏற்றுமதி, அதாவது எக்ஸ்போர்ட்டு சார்ந்த விஷயமாக, அதுக்கு எக்ஸ்போர்ட் சார்ந்த ஒரு கட்டமைப்பாக இருந்தால் மட்டும்தான் அது வளர்ச்சியை கொண்டு வரும். இப்போ அது நாங்கள் ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி என்ற செக்டரில் வந்து நாங்கள் கண்டறிஞ்சது. இப்போ ஒரு 2012 நான் ஈழத்தில் நிற்க அந்த நிறைய நிறுவனங்களோட காய்ச்சது. அநேகமான நிறுவனங்கள் வந்து உள்நாட்டுக்கு மட்டுமே வந்து தங்களுடைய உற்பத்தியை வந்து செஞ்சவன். இப்போ 2018 தொடங்கி நான் இருக்கிற தொடர்புகளோட காய்க்கும் பொழுது அவை வந்து ஏற்றுமதி, அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இருக்கிற சர்வீசஸ் லைனில் வந்து கணிசமான அளவு வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு தான் கொடுக்கணும். அந்த எக்ஸ்போர்ட்டுக்கு போகிற நிறுவனங்கள் தான் வளர்ச்சியும் கண்டிருக்குது. அதாவது 2 பேரோட தொடங்கின ஒரு நிறுவனம் 2021 இப்போ வந்து 20 பேர் 22 பேர் வந்து சேர்ந்து வேலை செய்யணும். அப்போ அது வந்து அந்த நிறுவனம் வந்து 95% வந்து எக்ஸ்போர்ட், ஏற்றுமதி. அப்போ அவை கண்ட வளர்ச்சி வந்து மற்ற நிறுவனம், அதாவது உள்நாட்டை மட்டும் தங்கியிருக்கிற வணிகம் வந்து காணையில். இதுலேருந்து நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் வந்து இந்த சர்வீஸும் ஐடி சர்வீஸும் எக்ஸ்போர்ட்டும் ரெண்டையும் சேர்த்து கொண்டு போய்க்க அதை வந்து இப்போ புலம்பெயர் தமிழரோட ஒரு சப்போர்ட் அல்லது அவையோட ஒரு பிஸ்னஸ் லிங்கோட வளர்க்குறதுக்கு வாய்ப்புகள் கூட இருக்குது.
Maybe think globally and work locally அப்படிங்கிற பாலிசிஸை நோக்கி நகரணும் அப்படின்னா நம்ம அதை ஒரு அந்த ஒரு லைன் எடுத்துட்டு நம்ம போக வேண்டியிருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம் ம்
ஒரு விரிவான உரையாடல், ஒரு பல விஷயங்களை பல நுவான்சஸை தொட்டிருக்கிறீங்க. அல்டுகெதராக ஒருங்கிணைய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. வெறும் மொழி என்பதை தாண்டி ஒரு சமூகமாக நாம் ஒருங்கிணைய வேண்டிய தேவை இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த குளோபல் ஸ்ட்ரக்சர் நமக்கு அதற்கான வாய்ப்பையும் கொடுத்திருக்கிறது. அஃப்கோர்ஸ் பலவிதமான அடுத்தடுத்த பரிணாமங்கள் இருக்கிறது. இக்கனாமிக்கலாகவும் நம்ம வந்து ஒரு கலெக்டிவ், ஒரு கம்யூனிட்டியாக அந்த இடத்துல ஸ்ட்ரென்தன் ஆக வேண்டிய தேவை, அதனுடைய பயணம், அதனுடைய விஷயங்களை உங்களுடைய நீண்ட அனுபவத்திலிருந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி வளவன், நன்றி.